வணக்கம். நம்ம இன்றைக்கி orange peel chutney பண்ண போகிறோம். அதுக்கு ஆரஞ்சு பீலை வெந்நீரில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு வாணால கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதே வாணாலேயே காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு மூணுத்தையும் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் துருவல், கொஞ்சம் புளி, கொத்தமல்லி, இதை மூணுத்தையும் போட்டு வதக்கிக்க போகிறோம். இது ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம்ல வெந்நீரில், அந்த ஆரஞ்சு தோலையும் அதில் போட்டு வதக்கிக்க போகிறோம். பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளித்து போட்டால் நம்மளோட சட்னி ரெடி. ராகி தோசையோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.